ஆன்மீகச் சிறுகதை. தலைப்பு: பணத்தின் நிசப்த ரகசியம். அடிப்படை: பௌத்தத் தத்துவம், சிந்தனையே உலகத்தை உருவாக்கும். கதை: பழமை வாய்ந்த லம்பினி கிராமத்தில் வசித்த ஒரு யோகி, பெயர் தனவந்தன். ஆனால் அதுவே வித்தியாசமான விஷயம். அவரது பெயர் தனவந்தன், ஆனால் அவர் நிதியாக ஏழை. கிழிந்த ஆடை, தினம் ஒரு அரிசி மாவு, ஆனால் முகத்தில் பேரசையை விட பெரிய அமைதி. ஒருநாள் ஒரு இளம் வணிகர் வந்தான், பெயர் மோகன். அவனைப் பார்த்தவுடன் யோகி கேட்டார், நீ என்ன தேடி வந்தாய்? மோகன் பதிலளித்தான், ஐயா, என் வியாபாரம் பலமுறை தோல்வியடைந்தது. நான் எப்படி பணம் சம்பாதிக்கலாம்? எனக்கு ரகசியம் சொல்லுங்கள். யோகி புன்னகையுடன் சொன்னார், உன் பையிலிருக்கும் பணத்தை நான் பார்த்து அல்ல, உன் மனதில் இருக்கும் எண்ணத்தைப் பார்த்து பதில் சொல்கிறேன். அவர்களது நடுவே அமைதி. பிறகு யோகி பேசத் தொடங்கினார். பணம் என்பது காற்று போன்றது, பிடிக்க முயன்றால் வழியழியும். ஆனால் உணர்ந்து பயன்படுத்தினால் அது சுவாசம் போல பயனளிக்கும். பணம் சேராதவர்கள் தங்கள் உள்ளத்தில் பணத்தை இழப்பதற்கான பயத்தையே சுமக்கிறார்கள்.
பணம் ஓடிவரும் இடம், நன்றியுணர்வும் திறந்த மனமும் இருக்கும் இடம். நீ பணம் சம்பாதிக்க விரும்புகிறாயா? அப்படியானால் முதலில் உன் சிந்தனையை மாற்று. எனக்கே ஏன் வராது என்ற கேள்வியை இது எப்படி வரலாம் என்ற நம்பிக்கைக்கு மாற்று. மோகன் கண்ணை மூடிக்கொண்டு நெஞ்சத்தில் பதிந்து கொண்டான். யோகி தொடர்ந்தார். பௌத்தம் சொல்கிறது, சிந்தனை முதலில் வருகிறது. சிந்தனை வார்த்தையாக மாறுகிறது. வார்த்தை செயலில் மாறுகிறது. செயல் பழக்கமாகிறது.
பழக்கம் விதியாகிறது.
உன் நிதிக்கான விதியை இன்று உன் எண்ணத்தில்தான் உருவாக்கிறாய். மோகனின் வாழ்க்கை அதன் பிறகு மாறியது. அவன் தினமும் ஒரு நிமிடம் நான் தருகிறேன், எனவே நான் பெறுகிறேன் என எண்ணியான். அவன் கணக்கு புத்தியில் மட்டுமல்ல, நன்றியிலும் வளர்ந்தது. பணம் நழுவாமல் வந்தது. கதையின் உள்கருத்து: பணம் என்பது வெளியில் தேட வேண்டிய ஒன்று அல்ல. அது உள்ளத்தில் உருவாகும் விசுவாசத்தின் பிரதிபலிப்பு. பௌத்தம் சொல்வது போல, நீ என்ன நினைக்கிறாயோ அதுவே நீ ஆகிறாய்.